Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய மிகவும் முக்கியமான நாளுங்க. சாரி, ஜனவரி கிடையாது, பிப்ரவரியுடைய மிகவும் முக்கியமான நாளுங்க. நாளை நாள் பிப்ரவரியுடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 20ஆம் நாளுங்க. நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தியானது மிகவும் மங்களகரமான சதுர்த்தி என்று சொல்லப்படுது. ஏன்னா நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி தை மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி. அதுவும் நாளை நாள் தை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. நாளைய சதுர்த்தி என்று செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தானம் செய்யறதுனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கை விதி மாறும். இந்த தானம் எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால என்ன விதி மாறும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செய்ய வேண்டிய தானம் என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. வாங்க, அந்த தானம் என்ன தானம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி தானங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஒரு சிறந்த விஷயமாக சொல்லப்படுது. தானத்திலே சிறந்தது வந்து மெயினாக அன்னதானம் தான். அந்த அன்னதானம் செய்கிறது ஒவ்வொரு சிறப்பறிந்து செய்யும்போது அதனுடைய பலன் நமக்கு பலவிதமாக கிடைக்கும். அந்த வகையில் சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் நாம் செய்யக்கூடிய தானம் நம்ம வாழ்க்கையவே வந்து மாற்றும். ஆக்சுவலி முழுமுதற் கடவுளாக கருதப்படுபவர் விநாயக பெருமான். அப்பேற்பட்ட விநாயக பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாட்கள் நிறையவே வந்து வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு உகந்த நாள்னா மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தியை வந்து சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வளர்பிறை தேய்பிறை என 2 முறை சதுர்த்தி வரும். இந்த 2 சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு நாம் கட்டாயம் வந்து செய்ய வேண்டும். முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் நாம் வழிபாடு செய்தாலும் அந்த மாதம் நமக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அந்த வகையில் தையில வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி ரொம்ப விசேஷம்.
தை மாதமே ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படும். தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கு ஏற்ப தை மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். இந்த தை மாதத்தில் பண்ணக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயங்களுமே பயங்கரமான பலனை கொடுக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் தைல சதுர்த்தி அன்னைக்கு இந்த ஒரு தானத்தை நாம் செய்தால் நம்ம வாழ்க்கை முற்றிலும் மாறும். அது என்னதானோ, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த தானத்தை வந்து செய்யுங்க. இந்த தானம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச் ஓவர் ஏற்படும். தையில் ஆரம்பித்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாதம் நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். இது சிம்பிளாக ஈஸியான தானம் தான். ஆனால் இந்த தானத்துக்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. அதே போல் இந்த தானத்தை யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. பிடித்தால் பிள்ளையார், பிடித்த பிள்ளையாரை வைத்து சாட்சியாக இந்த தானம் யார் வேணாலும் செய்யலாம். அவரை நினைத்து நம்ம பண்ணக்கூடிய இந்த தானம் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நினைத்தது எல்லாமே வந்து நடக்கிற மாதிரி அமையும். சரி, இவ்வளோ நேரம் பில்டப் பண்ணேன்னு நினச்சிருப்பீங்க. இப்போ நான் வந்து என்ன தானம் பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். என்ன தானம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. விநாயகர் என்றாலே நம்மளுடைய சங்கடங்களை தீர்த்து நல்ல முறையில் வாழ வைப்பார். அதுதான் அவருடைய பவரே. அப்படியான விநாயகர் புகந்த இந்த சதுர்த்தியில் அவரை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வினைகளை மொத்தமாக வந்து தீர்ப்பார். அது மட்டுமின்றி நம்மளை செல்வ வளத்தோடு வாழ வைப்பார். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். கண்டிப்பாக நம்பிக்கையோட வழிபாடு செய்து அவருடைய அருளை வந்து பெறணும். அப்படி வழிபாடு செய்யக்கூடிய வேளையில் விநாயகருக்கு பிடித்த ஒரு பொருளை அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதனாலே நாள் தானமாக கொடுக்கணும். அப்படி நாம் கொடுக்கும்போது எப்பேற்பட்ட வறுமையில் இருப்பவர்களாக இருந்தாலும் நம்ம நல்ல நிலைமைக்கு மாற முடியும். அந்த ஒரு இது சொல்லப்படுது. அது என்ன பொருள் என்பதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது எப்படி நாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன எப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் செய்ய வேண்டிய தான வழிபாடு இது. கரெக்டாக அதை நோட் பண்ணிக்கோங்க. தெய்வங்கள்லே ஆக்சுவலி எளிமையான தெய்வம் என்றால் விநாயக பெருமானை சொல்லலாம். வெறும் அவல் பொறி கடலை மட்டும் நைவேத்தியமாக வைத்தா கூட அதை வந்து அவர் ஆவலாக எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கொண்டு நமக்கு அருள் புரியக்கூடிய அற்புதமாக தெய்வமாக இருப்பார். இத்தகைய எளிமையான தெய்வத்திற்கு உகந்த பொருளாக சில இருக்கு. அந்த பொருட்களை வைத்து அவருக்கு நெய்வேத்தியம் செய்யும்போது இன்னும் பலன் நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அப்படி விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களில் ஒன்று தான் கொழுக்கட்டை. இதை நாளைய தை வளர்பிறை சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்து நம்மளுடைய வாழ்க்கை நல மாறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
மெயினாக இந்த வழிபாட்டை நாளை நாள் எப்படி செய்வது இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. நாளை சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பூஜை மாலை வேளையில் செய்வது உகந்தது. அந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு செல்லுங்க. அங்கு விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வெத்தலை பாக்கு பழம் வாங்கி வைங்க. இதெல்லாம் வாங்கினதுக்கு பின்னாடி விநாயகரை வழிபாடு செய்யுங்க. அவருக்கு பிடித்த கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக அவருக்கு படைக்குங்க. கொழுக்கட்டையை நீங்கள் படைத்தது நீங்கள் கோவிலுக்கு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அதனால் கொழுக்கட்டை நாளை நாள் தாராளமாக செய்து எடுத்துகிட்டு போங்க. தாராளமாக செய்ய முடியலனாலும் குறைந்தது 8 என்ற எண்ணிக்கையிலையாவது வைத்து வணங்க வேண்டும். இதற்கு மேல் எவ்வளோ வேணாலும் வைக்கலாம், இது உங்களுடைய விருப்பம். ஆனால் 8 எண்ணிக்கை என்பது ஒரு கணக்கு. இந்த 8க்கு கீழே இருக்கக்கூடாது, 8க்கு மேலே தான் இருக்கணும். இதை வைத்து வணங்குங்க. இதை வைத்து வணங்கிய பிறகு ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு அதை தானமாக கொடுத்துருங்க. இந்த முறையில் நாளை நாள் விநாயகரை தை சதுர்த்தி நாளில் விநாயகர் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வறுமையை போக்கி செல்வ வளத்தோடு அவர் வாழ வைப்பார். இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த கொழுக்கட்டை தானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத தானமாக இருந்திருக்கும். இது வரைக்கும் கேள்விப்படாமல் இருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாமே நல்லதுக்கு தான். இப்போ கேள்விப்படுறீங்கல்ல, தைல செய்திருங்க, தைல செய்து பயன்பெறுங்க. அதே போல் அந்த கொழுக்கட்டை செய்யும்போது அதை டேஸ்டெல்லாம் பார்க்கக்கூடாது. டேஸ்ட்டு பார்க்காம தான் கொழுக்கட்டை தயார் பண்ணும். கொழுக்கட்டையில் பூரணம் ரெடி பண்ணுவீங்கள்ல, அந்த பூரணத்தில் கண்டிப்பாக கருப்பு எள் கலக்கணும். நீங்கள் பூரணம் தேங்காய் எது வேணாலும் சேர்த்து ரெடி பண்ணுங்கள். ஆனால் அதில் எள் ஒரு 4வது சேர்த்துக்குங்க, 4 என்ற எண்ணிக்கையிலையாவது சேர்த்துக்குங்க. எள் வைத்து தான் நாளை நாள் கண்டிப்பாக பூரணம் ரெடி பண்ணணும். அது ரொம்ப முக்கியம், அதை பாருங்கள். கொழுக்கட்டை எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க கொழுக்கட்டை கடையில் வாங்கி வைத்து நீங்கள் பண்ணுங்கள். ஆக்சுவலி கடையில் வாங்கி வைக்கிறது அவங்க டேஸ்ட் பார்த்துருவாங்க. அதனால தான் கொழுக்கட்டை நீங்களே செய்யுங்கிறத சொல்கிறேன். விநாயகருக்கு படைக்கும் போது நீங்களே நாளை நாள் முடிஞ்ச அளவு செய்ய ட்ரை பண்ணுங்கள். இல்லை எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படிங்கிறவங்க கடையில் சொல்லி இந்த மாதிரி டேஸ்ட் பார்க்காம செய்யுங்கன்னு சொல்லி வாங்கி அதை வச்சு நீங்கள் பிள்ளையாருக்கு படைத்து தானம் கொடுங்க. ஆனால் இந்த முறையில் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய தானம் உங்கள் வாழ்க்கையை செம்மையாக வாழ வைக்கும். அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் நாளை நாள் வழிபாடு செய்யுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளைய சதுர்த்தியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.